உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தேவைப்படுது. அந்த என்ன சொல்யூஷன் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்க. அது நல்லதோ கெட்டதோ தப்போ ரைட்டோ அதெல்லாம் வேறு. ஆனால் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். எவன்கிட்டயே சம்மந்தமே இல்லாத ஒருத்தன்ட்ட போயிட்டு ஐடியா கேட்குறது, முதல்ல அப்படி ஓடுறதை நிப்பாட்டுங்க. அவன் என்ன பண்ணுவான், உங்களை வச்சு அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணலான்னு அவன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவான். அதனால அவனுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை. கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்கன்னு வைங்கள, அந்த பிரச்சனையை அவன் அவனாக தான் யோசிப்பான். அவன் உங்களை மாதிரி யோசிக்க மாட்டான். அதில் என்னென்னா இன்டெப்த்தாக என்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை ரைட்டாக போச்சுன்னா பரவாயில்ல. ஏன்னா 90% ஆஃப் the problem இன்னொருத்தன்ட்ட டைவர்ட் ஆகி போகிறப்போ அது கேவலமான ஒரு ரிசல்ட்டு தான் கொடுக்கும். நெசமா நீங்கள் வேணால் உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்கள் லைஃப்பில் நீங்கள் கண் கூட பார்த்த பல பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். அவனே நினச்சிருந்தா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னா டப்புன்னு ஓடி அடுத்தவன்கிட்ட போய் கேட்பான். எப்பயுமே அவனுக்கு அந்த பழக்கம் இருக்கும். அதை மாற்றுங்க. தப்போ ரைட்டோ எந்த டிசிஷனாக இருந்தாலும் நீங்கள் எடுங்க. நாளைக்கு பின்னைக்கு நம்ம வேறு யாரையும் ப்ளேம் பண்ண வேண்டாம் இல்லையா? நம்ம சாட்டிஸ்ஃபை, நான் தப்பு பண்ண நான் அனுபவிக்கிறேன், நான் நல்லது பண்ண நான் அனுபவிக்கிறேன், அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க.